Hi நண்பர்களே, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 3 டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பிச்சுப்பூ மாலை பிளாஸ்டிக் கவரில், குறிப்பாக பால் கவரில் எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்பு தோழி சப்ஸ்கிரைபர் கேட்ட வேண்டுகோள் கிணங்க இந்த 3 டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸுமே ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் சிங்கிள் சிங்கிள் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். 3 வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, மூணுத்தையும் நீங்கள் கிளப் பண்ணி ஒரே வீடியோவாக போட்டால் என்னன்ட்டு. இதோ அவங்களுக்காக இந்த வீடியோ. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 வீடியோவிலும் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது, நிறைய வியூஸ் ப்ளஸ் கமெண்ட்ஸ் நிறைய இருந்தது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் கவர் க்ளீன் பண்ணுறதுல நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லா டவுட்டும் இந்த வீடியோவில் கிளியர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இதை ஃபஸ்ட் டைம் பார்க்க வரீங்க அப்படின்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க க்ளீனிங் பண்ணுறதை பார்க்கலாம். ஆல்ரெடி அந்த குண்டாவை பார்த்துருந்தீங்கன்னா ஒரு கலராக இருக்கும் அந்த வாட்டர். ஸோ நான் ஏற்கனவே அதில் வந்து க்ளீனிங் பவுடர், அதாவது நார்மலாக நம்ம வாஷ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த டிடர்ஜென்ட் பவுடர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக எனக்கு 2 தோழி இப்போ ஞாபகம் வராங்க. ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா அருணம் 8033 ஐடியில் கேட்டிருந்தாங்க. இன்னொருத்தவங்க பெயர் வந்து பார்த்திங்கன்னா சந்தியா செல்வம். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஆரஞ்சு கலர் போகுது, ஆனால் ப்ளூ கலர் க்ரீன் கலர் போக மாட்டேங்குது, ரொம்ப நேரம் தேய்க்க வேண்டியதாக இருக்குது, அப்படியே வந்து ப்ரஷ் பண்ணாலும் அங்கங்கே வந்து அந்த கீறல் மாதிரி விழுது, இதெல்லாம் எப்படி சிஸ்டர் உங்களுக்கு இதெல்லாம் வரலையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம இதில் க்ளீனிங் ஏஜெண்ட்டாக ஆட் பண்ணுறது நல்லா லிக்விடாக இருந்ததுன்னா அந்த ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணும்போது ஃபுல்லாகவே ஹாட் வாட்டரில் நல்லா எவாப்ரேட் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், எல்லா கவருமே அந்த க்ளீனிங் ஏஜெண்ட்டை அட்டாச் பண்ணிடுச்சுன்னா, அதுக்கிட்ட போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரொம்ப ரஃப் கொடுத்து ப்ரஷ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அதில் ஒட்டிகிட்டு இருக்க அந்த கலர்ஸ் எல்லாமே போயிடும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் இதாக பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் நைட்டே ஒன் டே ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. அதான் நான் அந்த சிஸ்டருக்கும் ஆல்ரெடி கமெண்ட் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பால் கவர்ஸை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் நைட்டே வந்து நல்லா ஹீட் பண்ண அந்த வாட்டரில் நம்ம வந்து க்ளீனிங் பவுடர், நான் வந்து பவுடர் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் வந்து லிக்விட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் வந்து பவுடர் யூஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக ஹாட் வாட்டரை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் லிக்விடாகவே அதில் கரைச்சி ஊற்றிட்டு எல்லா இடத்துலையும் நல்லா கலக்கிற மாதிரி ஒரு பெரிய ஸ்டிக் வச்சு கலந்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சுருக்க மில்க் கவர்ஸு அதில் போட்டுட்டு ஒரு நாள் நைட் ஃபுல்லாகவே அதில் சோக் ஆகட்டும். எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் அதை எடுத்து அதில் இருக்கிற கலர்ஸை ரிமூவ் பண்ண முடியுமான்னு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வரும். இது மாதிரி தான் நான் ஒவ்வொரு தடவையும் செஞ்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாலை எப்படி பண்ணுறதை பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ண அந்த மில்க் கவர்ஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த சைஸுக்கு வரைக்கும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இதோட டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்த்திங்கன்னா இதோட சிங்கிள் வீடியோவை ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எந்த மாதிரி கட் பண்ணணும், எவ்வளோ மெஷர்மெண்ட் எல்லாமே அதில் கொடுத்துருந்தேன். ஸோ உங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் புரியல அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு ஒரு சிங்கிள் வீடியோவும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த சைஸ்க்கு நீங்கள் வந்து ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் இந்த அளவு கட் பண்ணக்கப்புறமா இந்த ஒரு சின்ன ஸ்ட்ரிப்பு தான் நம்ம வந்து பிச்சுப்பூ மாலையோட அந்த பெட்டல் செய்யறதுக்கு மூணாக வந்து மடிச்சுக்கிறோம். ஒன்ஸ் மடிச்சக்கப்புறமா அதை அகெயின் த்ரீயாக மடிச்சுட்டு ஜஸ்ட்டு ஒரு யூ ஷேப் ரெண்டு கார்னர்லேயும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரிப்பில் 3 பெட்டல் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சிமிலர் டு நம்ம வந்து ஆன்லைன்லலாம் பர்ச்சேஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி லுக் வைஸ் உங்களுக்கு வந்து இந்த பிச்சுப்பூ மாலை கிடைக்கும். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா மறுபடியும் ஒன் மோர் டைம் கட் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து 4 ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குன்றதுனால ஃபஸ்ட்டு வந்து ஈக்குவலாக ஃபோல்ட் பண்ணி கட் பண்ணியிருக்கிறேன். அந்த துண்டில் ஒரு துண்டை எடுத்து மூணாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மூணாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈக்குவலாக வச்சுட்டு கட் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் ஒரு ஸ்ட்ரிப்பு. இந்த 3 துண்டங்களை தான் நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரிப்பாக நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ஸ்ட்ரிப்பில் வந்து நம்ம அகெயின் மூணாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஸோ இதை மறுபடியும் மூணாக இந்த நீல வாக்கில் மடிச்சுட்டு ரெண்டு கார்னர்லேயும் யூ ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு இந்த பெட்டல் ரெடி ஆகிடும். ஸோ இது வந்து மோஸ்ட்லி வந்து நான் டிவி பார்க்கும்போது இல்லை வேறு ஏதாவது என்னோடய ஃப்ரீ டைமில் இதை ரெடி பண்ணி வச்சுப்பேன். ஒன்ஸ் இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கப்புறமா நம்ம ஈஸியாக வந்து மாலை கோத்துடலாம். இது வந்து லுக் வைஸ் ரொம்ப ரியலிட்டிக்காக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணி பெட்டல் ரெடி பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பிச்சுப்பூ மாலை ரெடி பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு அப்படியே நீங்கள் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் எப்படி பண்ணுவீங்க இல்லைங்களா, அதே பூ மாலை மாதிரியே இருக்கும். ஸோ நான் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணதுனால தங்க ஊசியில் பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்களோட வீட்டு யூஸுக்கு தான் பண்ணுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் ஸ்வீயிங் த்ரெட்டில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் தங்க ஊசியில் ஏன் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் இது நீங்கள் வந்து ஃப்ரேமுக்கோ அப்படி இல்லைன்னா வெளியில் வந்து வாசலில் தோரணமாகவோ கட்டுறீங்க அப்படின்னா தங்க ஊசி வந்து கொஞ்சம் it's take a more time, கொஞ்சம் லைஃப் கொடுக்கும் நம்ம ரெடி பண்ண இந்த ஃப்ளவர் கார்லாண்டுக்கு. அதுக்காக தங்கூசி யூஸ் பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு தங்கூசி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் த்ரெட்டு யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லா கார்னர்லேயும் இந்த மாதிரி வச்சுட்டு நிறைய இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நீடலில் நிறைய குத்திட்டு அப்படியே பல்காக இழுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கோக்குற டைம் வந்து நிறைய இருக்கிற மாதிரி தெரியாது.
ஸோ க்ளீனிங் ப்ராசஸ்க்கு இப்போ பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்கிட்ட வந்து நான் கமெண்ட் பண்ணுறேன், அகெயின் மறுபடியும் அவங்க ரிப்ளை பண்ணுறாங்க, மறுபடியும் கமெண்ட் பண்ண மறுபடியும் ரிப்ளை பண்ணுறாங்க. ஏன்னா வந்து ரொம்ப ட்ரை பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து அந்த கரை போகவே இல்லை போல். சி ஃபெல்ட்டு நீங்கள் சொன்ன மாதிரி தான் நான் வந்து ஒரு 3 ஹவர்ஸ்க்கு மேலேயே கூட நான் வந்து சோக் பண்ணேன், நிறைய பவுடர் தான் போட்டேன், அப்படி இருந்துமே எனக்கு வந்து போகலை அப்படின்னு கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. எனக்கு அவங்க எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணாங்கன்னு தெரியல. பட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யும்போது நமக்கு வந்து எல்லா நம்மளோட பிளாஸ்டிக் கவர்ஸ் இருக்கு இல்லைங்களா, மில்க் கவர், அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த லிக்விட் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுதான்ட்டு நம்ம பார்க்கணும். அது வந்து சுடு தண்ணிங்கிறதுனால நம்ம கையை வச்சு கலக்க முடியாது. அதனால் ஒரு நீளமான ஒரு கட்டையை எடுத்து ஃபுல்லாக எல்லா கவர்ஸும் அந்த சுடு தண்ணியில் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே ஊற வச்சுருவேன். நெக்ஸ்ட் டே எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, ஈவினிங்கோ இல்லை எந்த டைம் எனக்கு கிடைக்குதோ அப்புறமா அப்போ தான் போயிட்டு நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். பட் எனக்கு வந்து it is கொஞ்சம் ஈஸியாகவே ரிமூவ் ஆகுது. ஏன்னா நான் வந்து இதை நிறைய டைம் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸால் என்னென்னு தெரியல, ரொம்ப நாள் ஆகலை. ஏன்னா வந்து நம்ம கொடுக்குற அந்த க்ளீனிங் ஏஜென்ட் வந்து கரெக்டாக ஹாட் வாட்டரில் மிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப மெனக்கிட்டு ப்ரெஷ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, அதாவது க்ளீன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து ரொம்ப அழுத்தி தேய்க்கிறதுனால எனக்கு வந்து இம்ப்ரெஷனே வந்துடுது, அப்படி இருந்தும் எனக்கு கரை போகலை அப்படின்ட்டு ஒரு சிஸ்டர் ஃபீல் பண்ணி சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ அழுத்தம் கொடுத்து உங்களோட ப்ரஷ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அதை க்ளீன் பண்ணணும்னு அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு நீங்கள் நல்லாவே ஊற வச்சுட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் அதில் கலர் போகலையா, அதை அந்த பேப்பர் அப்படியே எடுத்து வச்சுருங்க. இன்னும் ஒரு 2-3 வாரம் கழித்து உங்களுக்கு வந்து மறுபடியும் ஃப்ரெஷ்ஷு மில்க் அந்த பேக்கெட் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த பேக்கெட்டோட சேர்த்து இந்த பேக்கெட்டையும் அகெயின் ஒன் மோர் டைம் வந்து அந்த ஹாட் வாட்டர் லிக்விடில் நீங்கள் கொஞ்ச நேரம் சோக் பண்ணி வைங்க, கண்டிப்பாக போகும். ஸோ அதனால் வந்து ட்ரை பண்ணேன், பட் எனக்கு வந்து கிளிக்கே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படாதீங்க. இந்த மாதிரி வேணால் செஞ்சு பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டைப் ஆஃப் பிச்சுப்பூ மாலையை நம்ம ஆல்மோஸ்ட் கோர்த்து முடிச்சிட்டோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய சாமி ரூமில் இருக்கிற எல்லா ஃப்ரேம்க்கும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இப்போ இந்த மாலை நான் ரெடி பண்ணி கொடுத்தா நீங்கள் வந்து சேல்க்கு எடுத்துப்பீங்களா, உங்களை காண்டாக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பாருங்கள், இது வந்து வந்த டைமில் ரொம்ப பீக்காக போயிட்டு இருந்தது. நிறைய பேர் ஆன்லைனில் எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணி வாங்கலாம் ஆரம்பித்தாங்க. பட் இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா சரியாக மூவ் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் அவங்களுக்கு நான் வந்து ரிப்ளை கமெண்ட் கொடுத்தது இதுதான். ஃபஸ்ட்டு உங்கள் சரௌண்டிங்கில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, பக்கத்தில் இருக்கிறவங்க, நெய்பர்ஸ், இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி நான் இதை ரெடி பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் வந்து இதை வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டு பாருங்கள். அப்படி வந்து உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் கிடச்சி உங்களோட ப்ராடக்ட் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி அப்படி சேல் ஆகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இப்படி சேல் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா போச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து பெருசாக பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் மோஸ்ட்லி வந்து இதை நான் சேல் பண்ணுறேன், பண்ணலாம் இல்லை. பட் வந்து என்னோடய வீட்டு ப்ராஜெக்ட்டுக்கு தான் நான் நிறைய யூஸ் பண்ணிக்கிறேன். இது மாதிரி ரெடி பண்ணி வெளியில் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் தோரணமாக வச்சுருக்கேன். சேம் வந்து வீட்டில் இருக்கிற சாமி ஃப்ரேமுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா தங்கூசி யூஸ் பண்ணுறன்றதுனால ரொம்ப டைட் பண்ணி நான் வந்து நாட் போடல, கொஞ்சமாக தான் நாட் போடுவேன். ஏன்னா வந்து நம்ம இதை வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து பண்ணோன்னா சின்னதாகிடும், ரொம்ப டென்சிட்டி அதிகமாகிடும். அப்புறமா வந்து ஒரு சைடு ரொம்ப அதிகமாக இருக்கும், ஒரு சைடு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி பாருங்கள், நம்ம சைஸுக்கு இந்த வீட்டில் இருக்கிற ஃப்ரேம் சைஸுக்கு இதை கோத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நாட் போட்டுக்கலாம். இப்போ நம்ம முருகர் வந்திருக்கார் இல்லையா, அவர் கண்டிப்பாக நமக்கு வந்து நல்ல ஒரு திருப்பம் தருவார். ஸோ அவர் போட்டிருக்கிற மாலை வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டைப். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேம் இதே சைஸ் ஸ்ட்ரிப்பு எடுத்துக்கோங்க. அந்த ஸ்ட்ரிப்பில் நம்ம வந்து வாட்டர் ட்ராப் வந்து எப்படி கட் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோவில் ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு 3 சென்டிமீட்டருக்கு நீங்கள் வாட்டர் ட்ராப்பு இந்த மாதிரி வரைஞ்சி வச்சுக்கோங்க. டைமண்ட் ஷேப்பு இல்லைனா வாட்டர் ட்ராப் அந்த ஷேப்பு பேர் அது. ஸோ அந்த வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக கட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வேஸ்டேஜ் இருக்கும். இந்த மாதிரி நான் ஃபோல்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, டபுளாக மடித்து இந்த மாதிரி ரெண்டு கார்னர்லேயும் கட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்டெப்பில் அழகாக 3 டைமண்ட் ஷேப் கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மெத்தடில் நம்ம வந்து 3ஆக மடிப்போம். இந்த மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 2 மடிப்பு மடித்தா போதும். ஸோ இப்படி ரெண்டு கார்னர்லேயும் இப்படி ஒரு கட் கொடுத்துக்கோங்க. வீடியோவில் நான் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி கட் கொடுத்துக்கோங்க. ஸோ கட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 3 டைமண்ட் ஷேப் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேஸ்ட்டு பீஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதை தவிர்த்துட்டு மொத்தமாக எல்லாத்தையும் ஒன்றா வச்சு பஞ்சாக வச்சு அந்த வரைஞ்ச இது வந்து அதில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வேஸ்டேஜ் போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படி சொல்லணும்னா நம்ம மில்க் கவர்ஸ் ஒரு பால் கவருக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கிறோம், கன்சியூம் பண்ணுதுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியும் கூட. ஃபஸ்ட்டு மெத்தடை விட இது ரொம்ப ஈஸி. பட் ஆனால் ஃபஸ்ட்டு மெத்தடை வந்து பார்த்திங்கன்னா அப்படி பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக இருக்கும். இதுவுமே பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக தான் இருக்கும். கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் easy method friend. So just first time பண்ண அதே ஃபோல்டிங் தான். ரெண்டு பக்கமும் ரெண்டு கார்னரையும் இது மாதிரி மடித்து நம்ம வந்து ஒவ்வொரு டைரக்ஷன்லேயும் அப்படியே வச்சு ஒரு 8 இப்படி இது மாதிரி வச்சுட்டோங்கன்னா இது ஒரு ரோ கம்ப்ளீட் ஆகிடுச்சு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 2 ரோ 3 ரோ கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா இடையில வந்து குட்டி குட்டி பீட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய நம்ம பீட்ஸ் வந்து வைக்கிறதுனால பெட்டல் கம்மியாகும். அதுக்காக தான் உங்களுக்கு இடையில வந்து கொஞ்சம் கேப் இருக்கும், ரொம்ப அப்படியே நெருக்கமாக கட்டின மாதிரி தெரியாது. அதுக்காக தான் வந்து இந்த இடையில பீட்ஸ் வைக்கிறது. நான் இதை வந்து வீட்டில் இருக்கிற என்னோடய டாட்டரோட பழைய பீட்ஸ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அது வந்து ஹைடும் ஆகிடும், அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இது பாருங்கள், இந்த சைஸில் பீட்ஸ் எடுத்திருக்கேன். என்கிட்ட இப்போதைக்கு இதான் அவைலபிள் இருந்தது. ஸோ அதனால் இதை நான் எடுத்துக்கிட்டேன். ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு 4 ரோஸ் நம்ம வந்து ஃபுல்லாக கோத்துட்டக்கப்புறமா நடுவில் இந்த மாதிரி பீட்ஸ் வைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஈவனாக இருக்கும். ரொம்ப வந்து நம்ம நிறைய பெட்டல் வச்சு கோத்த மாதிரி தெரியாது, உங்களுக்கு வெயிட்டாகவும் இருக்காது. அதுக்காக வேண்டியதான் இடையில வந்து இந்த மாதிரி பீட்ஸ் வைக்கிறது. ஸோ ஒன்ஸ் இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணக்கப்புறமா பாருங்கள், நம்ம பீட்ஸ் வச்சதே தெரியல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இது அப்படியே அழகாக நம்ம நீடிலேருந்து த்ரெட்டுக்கு தள்ளிடலாம். ஸோ செகண்டு நம்ம வந்து கோக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்விங் த்ரெட்டில் தான் யூஸ் பண்ணுறேன் நான். பாருங்கள், உங்களுக்கு இந்த சைஸ்லேயே உங்களுக்கு தெரியும், பார்க்கறதுக்கு ரொம்ப ரியலிஸ்டிக்காக. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த ஸ்டைலை விட இந்த ஸ்டைல் இன்னும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு யூனிக்னஸாக இருக்குது. ஸோ கொஞ்சம் கோத்துருக்கோம், இன்னும் கொஞ்சம் கோத்துட்டக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருக்கு அப்படின்னா இதில் இந்த மாதிரி கிராஃப்டில் வீட்டில் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணணும் அப்படின்ட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பர்சன் யாரோ ஒருத்தருக்காவது ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அட் the same time எனக்கும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியில் தோரணம் கட்டியிருக்கேன்னு சொல்லியிருந்தீங்களா, அதுக்கு வந்து சேம் இதே பிளாஸ்டிக் கவரில் நம்ம ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி இந்த சைஸுக்கு இவ்வளோ பெரிய சைஸாக நம்ம வச்சுருந்தோம் தான் வெளியில் தோரணம் நம்ம வந்து வைக்கும்போது பார்க்குறதுக்கு நல்லா பெரிய கார்லாண்டாக இருக்கும். ஸோ இந்த சைஸை யூஸ் பண்ணி சேம் இதே மெத்தடை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியில் தோரணம் வந்து சூப்பராக நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். அட் சேம் டைம் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்கும். பாருங்கள், இவ்வளோ தூரம் நான் கோத்துட்டேன். ஸோ இன்னும் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஒரு சில சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணும்போது ஒரு இடத்துல டேர் ஆகிடும், இல்லைனா வந்து நம்ம பால் கட் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அந்த அந்த இதுவெல்லாம் பேஸ்லாம் என்ன பண்ணுறது, அந்த பகுதியெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க இன்னொரு சகோதரி. அவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் இந்த மாதிரி மூணாக வந்து ஸ்ட்ரிப் எடுக்கிறீங்க இல்லையா, கட் பண்ணுறீங்களா, அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த பால் கவரோட கார்னர் நம்ம வந்து கட் பண்ணுறது பீசஸ் அந்த பிசுறு வர மாதிரி இருக்கிற அந்த ஒரு ஸ்ட்ரிப்பை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இல்லை அப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் 2 பெட்டல் ரெடி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இந்த இடத்துல கட்டாயிருக்கு, ஸோ இது வந்து அப்படியே தெரியுமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து 3 ஸ்ட்ரிப் எடுக்கும்போது நம்ம கட் பண்ண ஏதாவது ஒரு கோடு விழுந்திருக்கோ கிராச்சஸ் மாதிரி இருக்கிற பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போயிடும். நம்ம கட் பண்ணும்போது அது அந்தளவு தெரியாது, அது வந்து உள்ளே நம்ம கோக்குற பகுதிக்கு தான் போயிடும். ஸோ அதனால் நீங்கள் ஒரி பண்ணாமல் நீங்கள் கட் பண்ணுங்கள், கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இதை வந்து நம்ம தேர்ட் தேர்ட் டைப்பு இருக்கிறதுலே இப்போ நம்ம பார்த்த இந்த மூணு டைப்லேயே ரொம்ப ரொம்ப ஈஸியான டைப் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான். ஸோ இதில் வந்து நம்ம குட்டி குட்டியாக ஸ்டெப்லாம் ரெடி பண்ண போகிறதில்ல, அப்படியே நீட்டாகவே வச்சு நம்ம வந்து இந்த கார்லண்ட் சேவ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த பால் கவர்ஸை கட் பண்ணிக்கோங்க. இந்த நீளத்துக்கு நீங்கள் கட் பண்ணிக்கணும். ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணக்கப்புறமா இதை வந்து அகெயின் மூணாக ஈக்குவலாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம பார்த்த மற்ற ரெண்டு ஸ்டைலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குட்டி குட்டி ஸ்டெப்பாக நம்ம கட் பண்ணிவிட்டு அதை வந்து பெட்டலாக கட் பண்ணிவிட்டு அந்தே நம்ம கோத்தோம். இது வந்து அப்படி கிடையாது, இது totally difference friends. At the same time first try பண்ண அந்த ரெண்டு மெத்தடை விட இது ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடும் கூட. பட் வந்து ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஸோ இதை நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இது பாருங்கள், நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருக்கோம் பாருங்கள். அந்த இடம் பகுதி வேண்டாம் அப்படின்னா அப்படியே டோட்டலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒன்ஸ் இந்த மாதிரி நம்ம வந்து நீளமான பேப்பராக கட் பண்ணி எடுத்துட்டோம் இல்லைங்களா, இதை வந்து உங்களுக்கு தகுந்தபடி ரெண்டாவோ இல்லை மூணாவோ ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நான் வந்து நிறைய டைம் பண்ணியிருக்கேன்றதுனால நான் மூணாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டாவே ஃபோல்ட் பண்ணி கட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு கார்னர்லேயும் இந்த மாதிரி ஒரு டைரக்ஷனில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கட் கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு 0.5 சென்டிமீட்டர் கொஞ்சமாக. ஸோ இந்த ஒரு சைடு மாதிரி கட் கொடுத்துட்டு அகெயின் இப்போ திருப்பிட்டு மறுபடியும் கட் கொடுங்க. ஸோ இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கார்னரில் ட்ரையாங்கிளாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிற பெட்டல். ரொம்ப ஈஸியாக இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த கார்னர் நம்ம எப்படி கட் பண்ணுறோமோ சேம் அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் நம்ம கட் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லுக் வைஸ் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ளவர் கார்லண்ட் பண்ணோம் இல்லைங்களா, பிச்சு பூ மாலை, சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒர்க்கு குட்டி குட்டியாக நம்ம வந்து பெட்டல் பண்ணாமல் இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு வந்து கட்டிங் ஒர்க்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். சீக்கிரமாகவே வந்து இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ளவர் கார்லண்ட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து பண்ணி முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த ஸ்ட்ரிப்பு தான் நம்ம வந்து நம்ம பெட்டலாகவே யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நிறைய கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி மூணாக ஃபோல்ட் பண்ணி கூட கட் பண்ணிக்கலாம். பட் ஃபஸ்ட் டைம் இதான் கட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ரெண்டாக மட்டுமே ஃபோல்ட் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தெரியாமல் நிறைய இடம் கொடுத்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணும்போது பார்க்க ஃபினிஷிங் வந்து சரியாக இருக்காது. ஸோ அதுக்காக வேண்டி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள், இப்போ நான் வந்து மூணாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக வந்திருக்கு இல்லைங்களா? சேம் இதே மாதிரி இந்த ஆப்போசிட் சைடும் பண்ணிடலாம்.
So இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய நல்ல கண்டென்ட் நிறைய போட்டிருக்கேன். என்னோடய சேனலை போய் விசிட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி பார்க்குற விருப்பம் இருக்கிறவங்களுக்கு யாராவது ஒருத்தருக்காவது ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், அதே மாதிரி வீட்டை டெக்கரேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிராஃப்ட் ஐட்டம் செய்கிறது, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது மாதிரி இன்ட்ரெஸ்ட் இதில் இந்த கிராஃப்ட் ஐட்டம் மேக் பண்ணுறது, வீட்டை க்ளீனாக வச்சுக்கிறது, கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இதெல்லாம் பிடிக்குன்ற பர்சன் யாரோ ஒருத்தருக்காவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சென்டரில் இப்படி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ஒவ்வொரு சைடாக நம்ம முறுக்கி விட போகிறோம். அந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஈஸியாக அந்த கார்ட்லாந்து ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம வந்து நீடில் சென்டரில் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு ஒரு ரன்னிங் ஸ்டிச் தான் கொடுத்துருக்கேன். ஸோ ஒன்ஸ் இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த நம்ம எடுத்துருக்க ஸ்ட்ரிப்பு ஃபுல்லாகவே நம்ம கோத்துட்டோம். ஒன்ஸ் இது கோத்துட்டக்கப்புறமா இந்த மாதிரி எல்லா டைரெக்ஷனும் இப்படி திருகி விட்டுருங்க. இப்படி திருகி விட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அழகாக இந்த ஃப்ளவர் கார்டன் ரெடி ஆகிடும். ஸோ இது ஃபுல்லாக கோத்துட்டு எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். I am really sorry friend, டங்க்கு கொஞ்சம் ஸ்லிப் ஆகிடுச்சு வேகமாக பேசுனதில். ஃப்ளவர் கார்லாண்ட் ரெடி பண்ணிடலாம், அழகாக வந்துடும் பாருங்கள் அப்படின்னு சொல்ல வந்தேன். பட் வந்து அது ஃபாஸ்ட்டாக பேசுனதில் கொஞ்சம் வார்த்தை தடுமாறிடுச்சு. இப்போ பாருங்கள், வீடியோவில் காட்டுற மாதிரி இதே மாதிரி ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து ஸ்டிச்சும் பண்ணிடலாம். அட் the same time ரொம்ப ஈஸியாகவும் இதோட பெட்டல் ரெடி பண்ணிடலாம். பார்த்த மற்ற ரெண்டு ஃப்ளவர் கார்லாண்டு ஸ்டெப்ஸை விட இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப ஈஸி. ஸோ இந்த மூணு ஃப்ளவரில் உங்களுக்கு எந்த மெத்தட் ரொம்ப பிடிச்சிருந்தது, எதை நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், இப்போ கோத்தது அது வந்து ரெண்டாவது மெத்தடில் கோத்த ஃப்ளவர். ஸோ ரெண்டுத்துக்கும் அந்தளவுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியல, ரெண்டுமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இது கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் கோத்துட்டக்கப்புறமா எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துன்னா லைக் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப தேவைப்படுது. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்துருந்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye from Bhavani Radhakrishnan. Thank you for வாட்சிங். Keep supporting me.